மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே கடந்த வாரம் பெய்த மழையால் வரதராஜபுரம் பகுதியில் முல்லைநகர் நகர் தனலட்சுமி நகர் பிடிசி நகர் அஷ்டலட்சுமி நகர் போன்ற இடங்களில் பெருவெள்ளம் ஏற்பட்டு எல்லாம் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் உங்களிடம் எடுத்து வந்து காண்பித்தேன் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அனுபவம் வாய்ந்தவர் எதை எடுத்தாலும் முழுமையாக செய்யக்கூடியவர் குறையாக செய்யாதவர் அதை நாடறியும் ஆனால் அந்த பகுதியில் என்னுடைய தொகுதியில் வரதராஜபுரம் பகுதியில் அரைக்குறையாக வேலை நடந்திருக்கிறது முழுமையாக நடைபெறவில்லை ஆனால் முன்பு ஒரு காலத்திலெல்லாம் மழை வந்தால் வெள்ளம் வந்தால் பத்து நாட்கள் இருபது நாட்கள் தண்ணி தேங்கி நிற்கும் உங்களுடைய முயற்சியால் இப்பொழுது ஒரு நாளில் வடிந்து விடுகிறது இருந்தபோதிலும் போதிலும் அந்த பகுதியில் நான் சொன்ன இடத்துல திருப்புகழ் கமிட்டியுடைய பரிந்துரை இருக்கிறது திருப்புகழி கமிட்டியுடைய பரிந்துரையை முழுமையாக நிறைவேற்றினால்தான் அங்கே தண்ணீர் இல்லாத பகுதியாக அதை பார்க்க முடியும் கடந்த காலத்தில் இருந்து நீங்கள் இதற்கு முன்பு இருக்கும்பொழுதே ஒரு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறீர்கள் அதுல உரத்தூர் ஏரி படப்பை ஏரி மணிமக்களம் ஏரியை தேக்கமாக ஆக்கினால் இந்த பகுதியில் தண்ணீர் வராது என்று ஆகவே திருப்புகழ் கமிட்டியை எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை நிறைவேற்றுவார் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன் எல்லா இடத்திலும் ஏற்பது போல் நெருக்கடி எனக்கும் என்ற தொகுதியில் இருக்கிறது ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறேன் வருகின்ற நிதிநிலை அறிக்கையில் எங்களுடைய மாண்பிகு நீர்வளத்துறை அமைச்சர் இதை நிறைவேற்றவில்லை என்றால் திருப்புகழ் கமிட்டியை நான் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வது அது அவர் கையில் தான் இருக்கிறது என்றாகவே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் இதை நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக் ஆக திருப்புகழ் கமிட்டி மட்டும் திருவாசி கமிட்டி கொடுத்தாலும் சரி நீங்க சொன்னது எனக்கு தெரியும் அதனால கூட அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு கூப்ப கவலைப்பட வேண்டி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே கடந்த வாரம் பெய்த மழையால் வரதராஜபுரம் பகுதியில் முல்லை நகர் தனலட்சுமி நகர் பிடிசி நகர் அஷ்டலட்சுமி நகர் போன்ற இடங்களில் பெருவெள்ளம் ஏற்பட்டு பத்திரிகை எல்லாம் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் உங்களிடம் எடுத்து வந்து காண்பித்தேன் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அனுபவம் வாய்ந்தவர் எதை எடுத்தாலும் முழுமையாக செய்யக்கூடியவர் அரைக்குறையாக செய்யாதவர் அதை நாடறியும் ஆனால் அந்த பகுதியில என்னுடைய தொகுதியில வரதராஜபுரம் பகுதியில் அரைக்குறையாக வேலை நடந்திருக்கிறது முழுமையாக நடைபெறவில்லை ஆனால் முன்பு ஒரு காலத்திலெல்லாம் மழை வந்தால் வெள்ளம் வந்தால் பத்து நாட்கள் இருபது நாட்கள் தண்ணி தேங்கி நிற்கும் உங்களுடைய முயற்சியால் இப்பொழுது ஒரு நாளில் வடிந்து விடுகிறது இருந்த போதிலும் அந்த பகுதியில நான் சொன்ன இடத்துல திருப்புகழ் கமிட்டியுடைய பரிந்துரை இருக்கிறது திருப்புகழ் கமிட்டியுடைய பரிந்துரையை முழுமையாக நிறைவேற்றினால்தான் அங்கு தண்ணீர் இல்லாத பகுதியாக அதை பார்க்க முடியும் கடந்த காலத்தில் இருந்து நீங்கள் இதற்கு முன்பு இருக்கும்பொழுதே ஒரு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறீர்கள் அதுல உரத்தூர் ஏரி படப்பை ஏரி மணிமக்களம் ஏரியை நீர்த்தேக்கமாக ஆக்கினால் இங்கு இந்த பகுதியில் தண்ணீர் வராது என்று ஆகவே திருப்புகழ் கமிட்டியை எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை நிறைவேற்றுவார் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன் எல்லா இடத்திலும் ஏற்பது போல் நெருக்கடி எனக்கும் என்ற தொகுதியில் இருக்கிறது ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறேன் வருகின்ற நிதிநிலை அறிக்கையில் நீர்வளத்துறை அமைச்சர் இதை நிறைவேற்றவில்லை என்றால் திருப்பகல் கமிட்டியை நான் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வது அது அவர் கையில் தான் இருக்கிறது என்றாகவே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் இதை நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் உறுப்பினர் நல்லா ஆக திருப்புகோள் கமிட்டி மட்டும் இல்லை திருவாசியர் கமிட்டி கொடுத்தாலும் சரி நீங்கள் சொன்னது எனக்கு தெரியும் அதனால் நான் முந்தாள் கூட அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு பேசியிருக்கிறேன் கவலைப்பட வேண்டாம் குறை தீர்க்கப்படும்